ஒரு ஏழை பொருட்செல்வம் வேண்டி இறைவனை நினைத்து தவம் இருந்தான். அவன் முன் இறைவன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்றார். எனக்கு பணக்காரன் ஆவதற்கு பணம் வேண்டும் என்றான். இறைவனோ சரி, இதை வைத்துக்கொள் என்று ஒரு தடி கம்பை கொடுத்தார். அதற்கு அந்த ஏழை, நான் பணம் கேட்டால் தடியை தருகிறீர்களே என்றான். இந்த தடியை உனக்கு பணம் தேவைப்படும் போதெல்லாம் தட்டினால் ஆயிரம் தங்க காசுகள் கிடைக்கும். நீ எப்பொழுது பணம் வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்பொழுதெல்லாம் இந்த தடியை தட்டினால் ஒவ்வொரு முறையும் ஆயிரம் பொற்காசுகள் உனக்கு கிடைக்கும் என்றார் இறைவன். ஏழை மகிழ்ச்சியில் திளைத்து கொண்டிருக்கும் பொழுது, ஆனால் ஒரு நிபந்தனை என்றார் இறைவன். ஏழை என்ன ஏதென்று தெரியாமல் விழித்தான். இறைவன் தொடர்ந்தார், உனக்கு கோபம் வரக்கூடாது. அப்படி வந்தால் தடி உன்னை விட்டு போய்விடும். கோபம் மட்டுமில்லாமல் இருந்தால் இந்த தடி எப்பொழுதும் உன்னிடமே இருக்கும் என்று சொல்லி மறைந்து விட்டார். ஏழை ஒரு முறை தட்டினான். ஆயிரம் தங்க காசுகள் கிடைத்தன. அதை அள்ளி மூட்டையாக கட்டிக்கொண்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தான். வழியில் அவனுக்கு எதிரே ஒரு சன்னியாசி வந்து கொண்டிருந்தார். அவர் ஏழையிடம், ஏனப்பா எங்கே போய் வருகிறாய் என்று கேட்டார். நடந்ததை சொல்லி தங்க காசை காட்டினான். அப்படின்னா இப்ப அந்த தடியை தட்டு பார்க்கலாம் என்றார். உடனே இதோ பாருங்கள் தட்டுகிறேன் என்று தட்டினான். அதிலிருந்து ஆயிரம் பொற்காசுகள் விழுந்தது. அதையும் அந்த ஏழை எடுத்துக்கொண்டான். இதை பார்த்த சன்னியாசி, இதே போல் எப்பவும் வருமா என்றார். நாளைக்கு தட்டினால் கூடவா? ஏழை ஆமா என்றான். இன்னும் ஒரு மாதம் கழித்து தட்டினால் கூடவா என்று மீண்டும் கேட்டார் அந்த சன்னியாசி. ஆமாம் என்றான். ஒரு வருடம் கழித்து தட்டினால் கூடவா என்றார். ஆமாயா போயா, சும்மா உயிர் எடுக்காதே என்று கோபத்தில் பேசினான் அந்த ஏழை. அவன் அப்படி கோபப்பட்ட அந்த நொடியே பொற்காசுகளும் தடியும் மறைந்துவிட்டது. சோதிக்க வந்த இறைவனும் தான். கல்லுக்குள் தேரையும் கனிக்குள் புழுவையும் நெல்லுக்குள் பதரையும் சொல்லுக்குள் தீமையும் கலந்திருப்பது போல நல்ல மனிதர்களிடம் சினமும் இணைந்தே இருக்கிறது. அதை மட்டும் போக்கிவிட்டால் அனைத்து செல்வமும் நம்முடனே இருக்கும். அந்த கோபத்தை அகற்றும் இறைவனை நாம் எப்போதும் நாடுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய கதைகளெல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.